MAHADEVAN ஆன்மீக உறவுகளுக்கு வணக்கம். இன்று நாம் காண இருப்பது பூஜை அறையை எப்படி வைத்திருக்க வேண்டும், எந்த நேரத்தில் விளக்கேற்ற வேண்டும் போன்ற வழிமுறைகளை பற்றி. வீடியோவை முழுதாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். பூஜை அறையை ஒட்டடம் பிடிக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும். வாரம் வாரம் சாமி படங்களை துடைத்து மஞ்சள் குங்குமம் வைக்க வேண்டும். எப்பொழுதும் வீட்டின் பூஜை அறையில் விளக்கு ஒளிர்வது பெரும் நன்மையை கொடுக்கும். ஏனெனில் நம் வீட்டின் பூஜை அறையில் இருக்கும் காமாட்சியம்மன் விளக்கில் லக்ஷ்மி வாசம் செய்வாள். அதை ஒளிர விடுவதன் மூலம் அதன் ஒளிப்பட்டு நம் வீடு முழுவதும் லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகும். சகல சௌபாக்கியங்களும் வரும். மூதேவி வீட்டில் வாசம் செய்ய மாட்டாள். அப்படி தினமும் ஏற்ற முடியாதவர்கள் செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை காலை மாலை இருவேளையும் விளக்கேற்றலாம். மாலை ஆறு மணிக்குள் விளக்கேற்றிவிட வேண்டும். தீபத்தை பூ கொண்டுதான் அணைக்க வேண்டும். விளக்கேற்றும் நாள் அன்று வீட்டை துடைக்கக்கூடாது. அன்று வீட்டை துடைத்தால் வீட்டில் இருக்கும் லக்ஷ்மியை துடைத்துவிட்டு விளக்கேற்றுவது போன்றதாகும். விளக்கேற்றும் நாளுக்கு முன்னர் நாள் வீட்டை சுத்தமாக துடைத்து வைக்க வேண்டும். விளக்கு ஏற்றுவதற்கு முன்னால் மஞ்சளை நீரில் கரைத்து வீடு முழுவதும் தெளித்துவிட்டு விளக்கேற்றி கடவுளை வழிபடலாம். செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை வீட்டில் விளக்கு ஏற்றுவதாக இருந்தால் அசைவம் சமைக்கக்கூடாது. காற்றில் தீபத்தை அலையவிடக்கூடாது. கிழக்கு, மேற்கு, வடக்காக விளக்கை ஏற்றி வைக்கலாம். எப்பொழுது பூஜை அறையில் விளக்கேற்றினாலும் ஒத்தைப்படையில் மட்டும்தான் விளக்கேற்ற வேண்டும். ஒன்று, மூன்று, ஐந்து, ஏழு என்ற முறையில் விளக்கேற்றலாம். பல வீடுகளில் விளக்கில் அப்படியே பல நாட்களாக எண்ணெய் தேங்கியிருந்து பச்சை நிறத்தில் மாறியிருக்கும். அப்படியான எண்ணெயில் விளக்கேற்றி கடவுளை வழிபடக்கூடாது. அவற்றை சுத்தமாக துடைத்து கழுவிவிட்டு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடலாம். இது போன்ற பல ஆன்மீக தகவல்களுக்கு MAHADEVAN YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்டில் தெரிவிக்கவும்.